அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளியிலே நாம் பார்க்க இருப்பது யாகாவராயினும் நா காக்க. யாருடைய அறிவு பூர்த்தியாகிவிடுமோ அவருடைய பேச்சு குறைந்துவிடும். அதிகமாக பேசுவதால் மட்டும் ஒருவன் அறிவாளியாக மாட்டான். ஏனென்றால் பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. உங்கள் முன்னால் புகழப்படும் பொன்னான வார்த்தைகளை விட உங்கள் பின்னால் புகழப்படும் சாதாரண வார்த்தைகள்தான் உங்களுக்கான மதிப்புமிக்க சான்றாகும். உங்கள் வார்த்தைகளுக்கு பிறர் உணர்வுகளை கொல்லும் சக்தி உண்டு. ஆகவே கவனமாக பயன்படுத்துங்கள். இப்பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.